நீலகிரி மாவட்டத்திற்கு அரசு பேருந்துகளில் வருபவர்கள் பிளாஸ்டிக் பொருட்களை கொண்டு வர தடை விதித்து தமிழக அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் அறிக்கை வெளியிடப்பட்டு உள்ளது. இயற்கை எழில் கொஞ்சும் வனப்பகுதிகள் நிறைந்த நீலகிரி மாவட்டத்தில் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாடால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் அங்கு பிளாஸ்டிக் பாட்டில்கள், பிளாஸ்டிக் கவர்கள், பிளாஸ்டிக் டம்ளர்கள் உள்ளிட்ட 19 வகையான பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்த தடை விதித்து உத்தரவிடப்பட்டு உள்ளது. ஆனால் அண்மை காலமாக தமிழக அரசு பேருந்துகளில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் எடுத்து வரப்படுவதாக தொடர்ந்து புகார்கள் எழுந்தன. இந்நிலையில் இது தொடர்பாக தமிழக அரசு போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நீலகிரி மாவட்டத்திற்கு அரசு பேருந்துகளில் வருபவர்கள் பிளாஸ்டிக் பொருட்களை கொண்டு வர தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தணிக்கை செய்யும் போது பேருந்துகளில் பிளாஸ்டிக் பொருட்கள் கண்டறியப்பட்டால் சம்பந்தப்பட்ட ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் அரக்கண்டநல்லூரில் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 15,000 ரூபாய் வழங்க வலியுறுத்தி பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஃபெஞ்சல் புயல் காரணமாக பெய்த கனமழையால் விழுப்புரம் மாவட்டம் அரக்கண்டநல்லூர் கடுமையாக பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கு தமிழக அரசு சார்பில் தலா 2000 ரூபாய் நிவாரண நிதி அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு நிவாரண நிதியை 15,000 ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் விவசாய நிலங்களுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு தலா 50,000 ரூபாயும், வீடுகளை இழந்தவர்களுக்கு புதிதாக வீடு கட்டித் தர வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது.